46ஆம் பாடல். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ. மனிதன் பிறந்த போதே கவலையும் கூட பிறந்தது. உலகத்தில் கவலையில்லாத மனிதர்கள் இரண்டே பேர்தான். ஒருவன் இறந்து போனவன், மற்றொருவன் இன்னும் பிறக்காதவன். கவலையை யார் தீர்க்க முடியும்? கடவுள்தான் தீர்க்க முடியும். எத்தனை விசாரங்கள்! விசாரம் என்றால் கவலை. அன்ன விசாரம், அதுவே விசாரம், அது ஒளிந்தால் சொர்ண விசாரம், தொலையா விசாரம், நல் தோகையரை பண்ண விசாரம், பலகால் விசாரம். இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று அழுகிறார் பட்டினத்தடிகள். சாப்பாடு, அதற்கு பின்னால் தங்கம், அதற்கு பின்னால் பெண்கள், இப்படி எத்தனை விசாரம் எனக்கு. இந்த கவலை கடல் வற்றுவதே இல்லை. குழந்தைக்கு கவலை வந்தால் யாரிடம் போய் முறையிடும்? தாய் தந்தையரிடம் போய் முறையிடும். நமக்கு யார் தாய் தந்தை? ஒவ்வொரு பிறப்பிலும் ஒவ்வொரு தாய் தந்தை. இந்த பிறப்பில் இவள் தாய், இவன் தந்தை. போன பிறவியில் வேறு யாரோ, அடுத்த பிறவியில் எப்படியோ. அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்ன எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ என்றார் பட்டினத்து சுவாமிகள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தால் இந்த பிறவியிலேயே இரண்டு பெற்றோர் கூட உண்டு. எல்லா உயிர்களுக்கும் இறைவன்தான் அம்மையும் அப்பனும். அதனால்தான் அப்பர் பெருமான் அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே என்கிறார். அருணகிரிநாதருக்கு தாயும் தந்தையும் சர்க்குருவும் தெய்வமும் எல்லாம் முருகன். எனவே என் மன வருத்தங்களை தீர்க்க வேண்டும் என்று அவனிடம் முறையிடுகிறார். எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் என்கிறார். சிந்தாகுலம் என்பது மனக்கவலை. சிந்தாகுலமானவை தீர்த்து என்றால் எல்லா கவலைகளையும் தீர்த்து என்று பொருள். இதை சிந்தாகுலம், மால், நவை என்று பிரித்து மனக்கவலை, மயக்கம், குற்றங்கள் எல்லாவற்றையும் தீர்க்க வேண்டும் என்றும் பொருள் கொள்வார் உண்டு. உயிர்களுக்கு பற்றுக்கோடானவன் கந்தன். முருகன் என்ற திருநாமத்தைப் போல் கந்தன் என்ற திருநாமமும் மிகச் சிறந்தது. அதனால்தான் கந்தபுராணம், கந்தர் அலங்காரம், Kanthar Anuboothi, Kandar Anthathi, Kandar Kalivenba எல்லாம் கந்தக் கடவுளை பற்றி கொண்டன.
கதிர்வேலவன் ஞான வேலாயுதன், உமையாள் மைந்தன் அருள் வடிவான அன்னைக்கு பிள்ளை. எளிதில் அருள் புரியும் இறை வடிவங்கள் ஞானாம்பிகையும் ஞான பண்டிதனுமே ஆவர். குமரன் என்று மகளாத இளமைக்காரன், மறைநாயகன் வேதமூர்த்தி. இப்படி முருகனை 5 திருநாமங்களால் கந்தா, கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா, குமரா, மறைநாயகனே என்று அழைத்து என் கவலையை தீர்க்க வேண்டும், என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரியார். நால்வர் பெருமக்களும் இறைவனை அம்மையப்பனாய்க் கண்டவர்கள். தாயு நீயே, தந்தை நீயே, சங்கரனே என்கிறார் திருஞான சம்பந்தர். அப்பன் நீ, அம்மை நீ என்கிறார் அப்பர் பெருமான். அத்தா ஆலங்காடா என்றும் அம்மா ஆலங்காடா உன் அடியார்க்கடியேன் ஆவேனே என்றும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பேசுகிறார். எந்தை யாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அகுதிலான் என்கிறார் மாணிக்க வாசகர். இந்த அனுபூதி ஆண்டவனுக்கு முன்னால் நின்று எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ என்று கேட்டுக்கொள்கிறது. இந்த அனுபூதி நாள்தோறும் படிக்க வேண்டிய திருப்பாடல். படித்தால் கவலைகள் போகும். உனக்கு பணி செய்ய உந்தனை என் நாளும் நினைக்க வரமெனக்கு நீதா, மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா என்பது சொக்கநாத வெண்பா. மனக்கவலைகளை மாற்ற மனிதனால் முடியாது, கடவுள் அருளால் மட்டுமே முடியும்.
என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, என் தாயும் என கருள் தந்தையும் நீ, சிந்தாகுலம் மானவை தீர்த்தனையாள். என் தாயும் என கருள் தந்தையும் நீ, சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள். கந்தா கதிர்வேல் அவனே உமையாள், கந்தா கதிர்வேல் அவனே உமையாள். மைந்தா குமரா மறைநாயகனே, மைந்தா குமரா மறைநாயகனே, மறைநாயகனே. ஏ.
47வது பாடல். ஆறாரையும் நீத்து. இந்த உடம்பு மிக வேடிக்கையானது. இது பெரிய எந்திரம். இதை செய்தவனுக்கு எத்தனை பட்டம் கொடுத்தாலும் தகும். இந்த உடம்பில் 36 தத்துவங்கள் செயல்படுகின்றன. அது என்ன 36 தத்துவங்கள்? ஆன்ம தத்துவங்கள் 24, பூதங்கள் 5, பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம். ஞானேந்திரியம் 5, மெய், வாய், கண், மூக்கு, செவி. கண்மேந்திரியம் செயல்படக்கூடிய இந்திரியங்கள் 5, வாய், கால், கை, குதம், குறி. தன்மாத்திரை 5, சத்தம், ஸ்பரிசம், உருவம், ரசம், கந்தம். அந்தக்கரணம் 4, மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். எல்லாம் கூட்டினால் ஆன்ம தத்துவங்கள் 24. வித்யா தத்துவங்கள் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மூல பிரகிருதி என்று 7. சிவதத்துவம் சுத்த வித்தை, ஈச்சுரம், சாதாக்கியம், சக்தி, சிவம் என்று 5. ஆக மொத்தம் ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவதத்துவம் 5, 36. இந்த 36 தத்துவங்களையும் கடந்த நிலையில்தான் இறைவன் திருவருள் விளங்கும். ஆறாறு 36. இதைத்தான் ஆறாரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராய் அடியேன் பெறுமாறு உளதோ என்கிறார் அருணகிரியார். 36 தத்துவங்களையும் கடந்து அதற்கு மேலுள்ள நிலையை மிக பெரும் பேராக அடியேன் பெறுவதற்கு உன் திருவருள் வழிகாட்டுமோ என்கிறார். முருகா, சீறி வந்த சூரனை சினைந்து சிதைவித்தவன் நீ. தேவர்கள் தங்களுக்குள் பங்கு போட்டுக் கொள்ளும்படி பொன்னுலகத்தில் குடியேற்றி அவர்கள் மனத்தை குளிரச் செய்தவன் நீ. ஆறாரையினித் அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ என்றவர் சீரா அருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே என்கிறார். 1008 அண்டங்களை 108 யுகம் ஆண்டவன் சூரன். அவனை சிதைவித்து அவனுக்கு மயில் வாகனம் என்ற பெரும்பதத்தை தந்த நீ என்னை கட்டியுள்ள 36 தத்துவங்களை சிதைவித்து எனக்கும் உன் திருவடிப்பேறு தரக்கூடாதா என்று கேட்கிறார் அருணகிரியார்.
ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேல் பெருமாறு உளதோ.
சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே.
48வது பாடல். அறிவொன்று அற நின்று. முருகன் எங்கே விளங்கித் தோன்றுகிறான்? மலையில் இருக்கிறான், கடலில் இருக்கிறான், சோலையில் இருக்கிறான், எல்லாவற்றிலும் அவன் இருக்கிறான். சதுக்கமும் சந்தியும் புதுப்பூங்கடம்பும் அவன் இருக்கும் இடங்கள். எங்கும் இருப்பவன் அவன். ஆனால் யான் எனது என்ற ஜீவபோதம் நீங்கிய ஞானிகள் மனத்தில் பிரியாது விளங்கி பெருமை சேர்க்கிறான் என்று கூறுவது இந்த பாடல். உலக பந்தங்கள் மிகச் செறிவானவை, சொந்தங்கள் மிகச் செறிவானவை. இவை அற்றுப்போகும் நிலை வந்து அஞ்ஞான இருட்டு சிதைந்து மயக்கமாகிய வெறியை வென்றால் அவன் ஞானி. அத்தகைய ஞானிகளோடு பொருந்தி இருப்பவன் வேலவன். இதை செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவன் என்கிறார். ஜீவபோதமாகிய அறிவு அற்றுப்போனால் சிவபோதம் கிடைக்கும், இறைவனை அடையலாம். இந்நிலை பெற்றவரை அறிவொன்று அற நின்று அறிவார் என்கிறார். இத்தகைய பெரியவர்களின் அறிவோடு கூடி பிரிவில்லாமல் இருக்கும் பெருமான் நீயல்லவா என்பதை அறிவில் பிரிவொன்று அறநின்ற பிரானலையோ என்கிறார். நாம் சில நேரம் கடவுளை நினைப்போம், சில நேரம் மறப்போம். இந்த ஞானிகள் பிரிதொன்றையும் நினையாமல் இறைவனையே நினைப்பதால் அவனும் இவர்களோடு கலந்து நிற்கிறான். யான் எனது என்று அற்ற இடம்தான் திருவடி என்பது கந்தர் கலிவெண்பா. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம் என்பது கந்தர் அலங்காரம். இந்த நான் தான் அற்ற ஞானிகள் நெஞ்சில் ஆண்டவன் பிரியாதிருக்கிறான் என்பது இந்த அனுபூதியின் சிறப்பான கருத்தாகும்.
அறிவொன்று அறநின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறநின்ற பிரானலையோ செறிவொன்று அறவந்திருளே சிதைய வெறிவன்றவரோடுறும் வேலவனே. செறி ஒன்று அறவந்து இருளே சிதைய வெறிவன்றவரோடுறும் வேலவனே.
வேலவனே வேலவனே. ஏ.
49ஆம் பாடல். தன்னந்தனி நின்றது. முருகப்பெருமான் மின்னும் கதிர்வேல் விகிர்தன். விகிர்தன் என்றால் என்ன? வேறுபாடான வேடங்களை பூண்டு வருபவன். இளையவனாய் வருவான், குமரனாய் வருவான், கிழவனாய் வருவான், வேங்கை மரமாய் வருவான், வேடனாய் வருவான், செட்டி முருகனாய் வருவான். இப்படி வேறுபாடான வேடங்களைக் கொண்டதால் அவன் விகிர்தன். உலகினின்றும் வேறுபட்டவன் என்பதால் அவன் விகிர்தன். மின்னார் உருவ விகிர்தா போற்றி என்பது திருவாசகம். முருகன் நினைப்பவர் துக்கங்களை நீக்கும் கருணை பேரொளி. அவனை மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே என்று அழைக்கும் அருணகிரியார் தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ என்று மெதுவாக கேட்கிறார். எதை சொல்ல முடியாது? இறைவனையும் சொல்ல முடியாது, இறைவனிடத்திலே கிடைத்த இன்ப அனுபவத்தையும் சொல்ல முடியாது. ஒரு பற்றும் இல்லாது அருவாய் நிற்கும் தத்துவம் கடந்த பொருளை கந்தளி என்பார்கள். தனக்கு பற்றுக்கோடில்லாமல் தான் பிறருக்கு பற்றுக்கோடாக இருப்பது கந்தளி. இதை தன்னந்தனி நின்றது என்கிறார் அருணகிரியார். இது இத்தன்மைத்து என்று பிறருக்கு எடுத்துச் சொல்ல முடியுமோ? முடியாது. இது சொல்லை கடந்த இறைவன் நிலை. இதை நாவினால் எச்சில்படாதவன் இறைவன் மட்டுமே என்று அழகாகச் சொல்லுவார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இறை அனுபவம் ஆன்மாவும் இறைவனும் இணைந்த நிலை, தன்னந்தனியாய் அனுபவித்த நிலை, ஏகபோகமாய் நீயு நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடிய நிலை. அது சுகம், பரமசுகம் என்று சொல்லலாமே தவிர எப்படிப்பட்ட சுகம் என்று சொல்ல முடியாது. நாச்சுவையையே நம்மால் சொல்ல முடியாது. இறை இன்பத்தை எப்படி சொல்ல முடியும்? தன்னந்தனியாய் அனுபவித்த இன்பத்தை எப்படி சொல்ல முடியும்? அனுபவித்தவருக்கு தெரியுமே தவிர அடுத்தவருக்கு தெரியாத நிலை. இதைத்தான் மகளுக்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல் எனில் சொல்லுமாறு எஞ்ஞனே என்று திருமந்திரம் பேசுகிறது. அதே கருத்தை தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ என்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள்.
தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ? தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ? மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே.
50ஆம் பாடல். மதிகெட்டு. தருமம் என்பது அறவழி. அறத்தை மீறினால் அழிவு வரும். தருமத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தருமம் மறுபடி வெல்லும் என்கிறார் மகாகவி பாரதியார். முருகா, நான் அறிவு குலைந்து உள்ளம் சோர்ந்து மயங்கி அதனால் தரும வழியை விட்டு வீணாக கெட்டுப் போகலாமா? இது என் தலைவிதியா என்று கேட்கிறார் அருணகிரியார். மதி கெட்டால்தான் அறத்தை விட்டு விலகிப் போவோம். மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய் என்று முருகனிடம் குறிப்பாக வேண்டுகிறார் அருணகிரியார். முருகன் யார்? தூய்மையான கங்கையின் மைந்தன், ஞானத்தால் கிடைக்கும் சுகத்துக்கு தலைவன். அந்த திதி என்பவளின் புத்திரர்களான அசுரர்களின் பெருமையையும் ஆற்றலையும் அழித்தவன். தேவ சேனாதிபதியாய் வீற்றிருக்கும் சேவகன். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொளிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகன். அவன் திருவடி பணிந்தால் கேடு கெட்டுப் போகும், அறம் தழைக்கும், மதியால் வித்தகனாகலாம், மனத்தால் உத்தமனாகலாம் என்று கூறுவது இந்த அருமையான திருப்பாடல்.
மதிகட்டறவாடி மயங்கியற கதிகட்டு அவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதீப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே.
51வது பாடல். உருவாய் அருவாய். உலகத்தில் எது வேண்டுமானாலும் கிடைக்கும், நல்ல குருநாதன் கிடைக்க மாட்டான். மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்கிறார் தாயுமானார். ஒப்பற்ற உபதேச வார்த்தையால் நம்மை ஈடேற்றுபவர் குருநாதர். ஆலயத்துக்கு போக வேண்டும், மூர்த்தியை வணங்க வேண்டும், தீர்த்தத்தில் ஆட வேண்டும். முறையாக இப்படியெல்லாம் செய்தால் குருநாதன் கூட கிடைப்பான் என்கிறார் தாயுமானார். சூரியகாந்த கல் சூரியனுக்கு முன்னால் இருந்தால் பஞ்சை எரிக்கும். அது மாதிரி இந்த ஆன்மா குருநாதனுக்கு முன்னால் இருந்து குருநாதன் இதை பார்த்தால் மலங்களை எரிக்கும். சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா. சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே என்கிறார் திருமூலர். மாணிக்க வாசகருக்கு இறைவனே குருந்த மரத்தின் கீழ் குருநாதனாய் வந்தான். அவரை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினான். அருணகிரிநாதருக்கு முருகனே குருநாதனாக வந்தான். சும்மா இரு சொல்லற என்று உபதேசித்தான். நமக்கு முருகன் குருநாதனாக வருவானா? நிச்சயம் வருவான். எப்பொழுது வருவான்? நாம் அருணகிரிநாதராக மாறினால் வருவான். நம்மால் அப்படி மாற முடியுமா? முடியாவிட்டால் என்ன செய்யலாம்? கந்தர் அனுபூதியை கண்ணீர் வழிய படித்தால் கந்தன் வருவான். எப்படி வருவான்? முதலில் உருவமாய் வருவான். பக்தி அதிகமாக அதிகமாக அருவமாய் வருவான். உள்ள பொருளாய் தெரிவான். பின்னால் காண்பதற்கு இல்லாத பொருளாய் வருவான். மணமாய் வருவான். மணம் பரப்பும் மலராய் வருவான். மணியாய் வருவான். அந்த மணி வீசும் ஒளியாய் வருவான். உயிர் இடம்பெறும் கருவாக உடல் வடிவில் வருவான். அந்த கருவில் இருக்கும் உயிராக வருவான். அடியார்களுக்கு காப்பாற்றும் புகலிடமான கதியாய் வருவான். அந்த நல்ல கதியை கூட்டுவிக்கும் விதியாகவும் வருவான். எல்லாவற்றுக்கும் மேலாக நல்வழி காட்டி கடைத்தேற்றும் குருவாக வருவான். குகனாக வந்து நெஞ்ச குகையில் அமர்ந்து திருவருள் புரிவான் என்று முருகன் புகழை வாயாரப் பாடி வழிபடுகிறார் அருணகிரியார். உருவாய் அருவாய், உளதாய் இலதாய், மறுவாய் மலராய், மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய், கதியாய் விதியாய், குருவாய் வருவாய், அருள்வாய் குகனே என்கிறார். குருநாதனாக நீ வந்தால் எனக்கு வேறு என்ன வேண்டும் என்கிறார். முருகன் எப்படி வேண்டுமானாலும் வருவான். நம்முடைய பக்குவத்திற்கு தகுந்த மாதிரி அவன் காட்சி கொடுப்பான். அருவும் ஆகுவன், உருவமும் ஆகுவன், அருவும் உருவும் இல்லதோர் தன்மையும் ஆகுவன்.
ஊழின் கருமம் ஆகுவன் நிமித்தமும் ஆகுவன் கண்டாய் பரமன் ஆடலை யாவரே பகர்ந்திடற்பாலார் என்பது கந்தபுராணம். அருவமும் உருவுமாகி அனாதியாய்ப் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிடம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்பதும் கந்தபுராணப் பாடல். விதியாயிருப்பவன் முருகன். இதை கந்தர் அலங்காரம் அழகாகச் சொல்லுகிறது. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழி, தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பற்று அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மா எழுதிய எழுத்து என் தலையில் இருந்தது, எம்பெருமான் திருவடி பற்று அழிந்து போயிற்று. விதிக்கும் விதியாயிருப்பவன் முருகன் என்கிறது கந்தர் அலங்காரம். குருவாய் வருவாய் என்று அனுபூதி நிறைவடைகிறது. இதை கேட்கும் பொழுது சிவஞான போதம் 8ஆம் சூத்திரம் நினைவுக்கு வருகிறது. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்தவிட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே என்ற 8ஆம் சூத்திரம் இதே கருத்தை கூறுகிறது. அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை என்ற திருவாசகமும் கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்று ஓர் திருப்பேர் கொண்டு என்ற கந்தர்கலி வெண்பாவும் கந்தர் அனுபூதிக்கு முன்னும் பின்னும் குடைபிடித்துச் செல்கின்றன.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. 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 வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குகனே.
51 மந்திரங்களைக் கொண்ட அற்புதச் சிறுநூல் கந்தர் அனுபூதி. இதை தினந்தோறும் பொருள் உணர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். முழுவதும் படிக்க முடியாவிட்டால் காப்பு, முதல் பாடல், 7ஆம் பாடல், 10ஆம் பாடல், 14ஆம் பாடல், 39ஆம் பாடல், 51ஆம் பாடல் ஆகியவற்றையாவது பாராயணம் செய்ய வேண்டும். முருகன் கேட்டு பெற்ற நூல் கந்தர் அனுபூதி. திருத்துருத்தி என்ற தலத்தில் திருப்புகழ் பாடக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறார். அங்கே முருகன் அவருக்கு கனவில் தோன்றினான். முத்தி தரக்கூடிய அனுபூதியையும் அருள்மயமான திருப்புகழையும் ஓதுக என்று கூறினான். அருணகிரியார் தோளில் வேலும் மயிலும் அடையாளமிட்டான் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. இதை அருணகிரியார் திருப்புகழில் அடைக்கலப் பொருளாம் என நாயனை அழைத்து முத்தியதாம் அனுபூதி என் அருள் திருப்புகழ் ஓது என வேல் மயில் அருள்வோனே என்று பாடுகிறார். இந்த குறுந்தகட்டின் மூலம் விளக்க உரையுடன் கூடிய கந்தர் அனுபூதி கேட்கும் அன்பர்களுக்கு சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, தகமே சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுத்தருள வேண்டும் என்று எம்பெருமான் முருகன் திருவடிகளை வணங்கி வாழ்த்துகிறோம். இப்பணியில் என்னை ஈடுபடுத்திய ஈப்போ அருணகிரிநாதர் மன்ற தலைவர் திருப்புகழ் செம்மல் டாக்டர் ஜெயபாலன் அவர்களுக்கும் அருளாசி தந்த தவத்திரு பாலயோகி சுவாமிகளுக்கும் என் மனங்கனிந்த நன்றியுடன் கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னிசை மூலம் இறைவனை காட்டும் தேவார இசைக்கலைமணி மதுரை பொன் முத்துக்குமரன் ஓதுவார் அவர்களை வாயார பாராட்டி வளமாற வாழ்த்துகிறேன். இந்த குறுந்தட்டின் இறுதியில் அண்ணாமலை ரெட்டியார் பாடிய கழுகுமலை முருகன் காவடிச் சிந்தின் 2 பாடல்கள் நிறைவாக இணைக்கப் பெற்றுள்ளன. அன்பர்கள் கேட்டு அருள் பெற வேண்டுகிறோம். ஆடும்பரிவேல் அணிசேவலன பாடும்பணியே பணியாய் அருள்வாய் முருகா என்று முருகனை வேண்டி நிறைவு செய்கிறோம்.